Hi hello friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த விளாக் தீபாவளிக்கு அப்புறம் எடுத்தது. டேவும் டேட்டும் மறந்து போச்சு. ஷார்ட்ஸ் வீடியோ அப்பப்போ ஷேர் பண்ணுறதுனால கரெக்டாக சொல்லியிருப்பேன். லாங் வீடியோ கொஞ்சம் லேட்டாக இருந்தனால மறந்துட்டேன். இருந்தாலும் அங்கே அங்கே என்றைக்கு எடுத்ததுன்னு ஞாபகம் தான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா நல்லா மழை ஜோன்னு பெஞ்சிட்டு இருந்தது. சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு கோவக்காய் பொரியல் செஞ்சிட்ருக்கேன். கிளைமேட்டு டோட்டலாக சேஞ்ச் ஆகி போச்சு. முறுக்கு சுடுற அன்னைக்கு மாவு அரைச்சது தீபாவளிக்கு அப்புறம் தீர்ந்து போச்சு. அதனால் இப்போவே மாவு அரைச்சி வச்சிடலாம். இல்லாட்டி ஸ்கூல் டயத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. டக்குன்னு மழை வந்து கரண்ட்டு நின்றுவோன்னா அப்பையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு மாவு அரைச்சிடலான்ட்டு மாவு அரைச்சி எடுத்து வச்சிட்ருக்கேன். அரைக்கும் போதே இந்த இன்ஸ்கர்ட்டில் இன்சியல் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா நானும் என் தங்கச்சியும் ஒரே பிராண்டு தான் யூஸ் பண்ணுறோம், மாறி போயிடும்ட்டு இந்த மாதிரி இன்சியல் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வேணுமா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த புடவையில் ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். புடவையும் ஓரடிக்கணும். தீபாவளியிலேருந்து இங்கேயே தான் இருக்குது, இன்னும் பீரோக்குள்ளே அது போகலை. அதனால் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு லைனிங் ப்ளவுஸ் எடுத்து வந்துடலான்ட்டு மாவும் அரைச்சி எடுத்து கரைச்சி வச்சாச்சு இட்லிக்கு. இந்த இதை கரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்காக கருப்பு கவுனி அரிசியும் கேழ்வரகும் ஊற வச்சுருந்தேன். அதை வேறு அரைக்கணும். இது என்னமோ நொறுங்கவே மாட்டேன்ருச்சு. ரொம்ப நேரம் ஆட்டி எடுத்தேன். ஏன்னா வெயிட்டு வந்து ஏறிக்கிட்டே போகுது, குறைஞ்ச மாதிரியே தெரியல, குறைக்கிற மாதிரியும் தெரியல. வேறு வழி இல்லை, குறைச்சே தான் ஆகணும் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்காக தான் மாவு அரைச்சிட்ருக்கேன். அந்த நைட்டியும் அதே மாதிரி தான் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மறுபடியும் மேல் தையல் பிரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அடிக்கவே மாட்டேன், இன்றைக்கி அடித்து வச்சிடலாம்ட்டு சைடு தையல் மட்டும் ஓட்டி எடுத்து வச்சிட்டேன். லீவு நாளில் தான் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வேலை செய்ய முடியுது. இப்போ பத்தாவதுக்கு எம்ப்ராய்டிங் கிளாஸ் வேறு கிளம்பிட்டேன். வேலை வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சிட்றேன். இந்த டெய்லரிங் வேலை மற்ற ஒன்று ரெண்டு வேலை பெண்டிங் ஆகி போச்சுன்னா அவ்வளோதான். நீ அந்த வேலை போகிற இந்த வேலை அதனால நின்று போச்சு அப்படின்னு கிளம்பிடுவோம், பூதம் கிளம்புன மாதிரி. அதனால சரி ஒன்று ஒன்றா செய்யலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெயிட்டு பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் செய்ய முடியாது. அதே சமயம் வாக்கிங்கும் மழை காலம் மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால அதிகமாக போக முடியாது. டயட்டு மூலியமாக தான் பண்ண முடியும். அதனால் ஒயிட் ரைஸும் ஒயிட் சுகரும் சுத்தமாக சேர்க்கக்கூடாதுன்ட்டு கட் பண்ணிட்டேன். நானும் இந்த மாதிரி எத்தனையோ நாள் கட் பண்ணி பார்த்துருக்கேன். என்னால் குறிப்பிட்ட வெயிட்டுக்கு வர முடியல. சஷ்டி விரதம் இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அந்த விரதம் இருக்கிற மாதிரி அமையலை வாய்ப்பு. அதனால் முருகன் மேலே பாரத்தை போட்டுட்டு எனக்கு பிடிச்சத ஸ்கிப் பண்ணிவிட்டு, முருகா நான் வந்து பத்திய மாதிரி இருக்கேன் அப்படின்ட்டு இந்த ஒயிட் சுகரும் ஒயிட் ரைஸும் சேர்க்க வேணாம்னு சொல்லிவிட்டு அப்படியே ஒரு குறிக்கோளாக இருந்துகிட்ருக்கேன். அதனால் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த விளாகில் பார்க்கலாம். வெயிட்டு குறைக்கணும்னு சொல்லி என்னைய நான் நம்பலை, சாமி மேலே பாரத்தை தூக்கி போட்டேன். மழையெல்லாம் பெஞ்சிட்ருக்கனால வீட்டுக்குள்ளே தான் துணியெல்லாம் காயுது. நல்லா தேங்காய் சட்னிக்கும் கருப்பு கவுனி தோசைக்கும் அருமையாக இருந்தது. சாப்பிட்டாச்சு. எம்ப்ராய்டிங் கிளாஸில் ஒரு 6 ஸ்டிச்சு தான் சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பில்லோ கவரு, பெட்டிக்கோட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் சொல்லி தருவாங்கன்னு சொன்னாங்க. ஒன்று ஒன்றா கற்றுக்கலாம். 6 ஸ்டிச்சு அவங்க சொல்லி கொடுத்து கற்றுக்கிட்டா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா யூடியூப்பில் பார்த்து அதை மாதிரியே கற்றுக்க வேண்டியதான். சஷ்டி அன்னைக்கே இந்த ஒயிட் சுகரு ஒயிட் ரைஸ்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக டயட்டு ஃபுட்டு மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த வெயிட்டு 77,400 இருக்குது. தீபாவளிக்கு அப்புறம் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன் 77,700 இருந்தது. புதன்கிழமை காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்துருந்தா 77,700 தான் இருந்திருக்கணும். ஆனால் செக் பண்ணலை. சரி நம்ம வந்து குறைக்கலாம் அப்படின்னு 77,400லேயே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை ரவை உப்புமா தான் செஞ்சேன். குக்கரில் செய்கிறது தான் இப்போல்லாம் எனக்கு ஈஸியாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது டேஸ்ட்டு. ஆனால் ஒரு விசில் வச்சா போயிடுச்சு, கரிஞ்சு போச்சு. ஆனால் அவ்வளோ தூரம் மோசம் இல்லை. சைடிஷ்லாம் எதுவுமே எனக்கு தேவையில்ல, அப்படியே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் கிளாஸ் கிளம்பிட்டேன். 11 மணிக்கெலாம் வேலை முடிச்சிடுறேங்க. இப்போல்லாம் எப்படி தான் டைம் மேனேஜ்மெண்ட் இப்போ பண்ணுறேன்னு எனக்கே தெரில. வீட்டில் சும்மா இருக்கிற அன்றைக்கெல்லாம் வேலை செய்வேன், மதியம் வரைக்கும் வேலை இழுத்துக்கிட்டே போகும். ஆனால் இப்போ ஒரு பக்கம் போகணும் அப்படின்னு கிளம்புறதுனால எல்லா வேலையும் அப்போவே முடிச்சிடுறேன். துணி முதற்கொண்டு துவைச்சி காய வச்சிட்றேன். ஆனால் வாஷிங் மிஷின் தான். சாப்பாடு வடித்து ஹாட் பாக்ஸில் போட்டு வெண்டைக்காய் குழம்பு செஞ்சுட்டு அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதையெல்லாம் தேய்ச்சி கழுவி வச்சுட்டேன். கேரட் சாதம் பசங்களுக்கு செஞ்சது அதை எடுத்து வச்சுட்டு பாகவா குழம்பு சூடு பண்ணி வச்சுட்டேன். அவரைக்காய் பொரியல் வச்சாச்சு. லஞ்சும் ரெடி. நான் வந்ததுக்கப்புறம் சாம்பார் சாப்பாடு வச்சுக்கலான்ட்டு அரிசியும் குக்கரில் போட்டு ஊற வச்சுட்டு போயிட்டேன். இன்றைக்கி வியாழக்கிழமை அன்னைக்கு போய் இந்த 6 ஸ்டிச்சு தான் சொல்லி கொடுத்தாங்க. இதை மட்டும் கற்றுக்கிட்டு வந்தாச்சு. மற்றவங்களுக்கு மற்ற பேட்ச்காரவங்களுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ப்ளவுஸ் தைக்க தெரியும், சுடிதார் தைக்க தெரியும், இருந்தாலும் அதையும் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்டேன். சாம்பார் சாப்பாடு, வெண்டைக்காய் குழம்பு, அவரைக்காய் பொரியல். செம ஃபில்லிங்காக சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. சரி நம்மளும் வெயிட் குறைக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது இல்லைன்னா அப்படின்ட்டு மனசை கட்டுப்படுத்தி ஒரு நிலையாக போயிட்டுருக்கோம். முருகரை நினச்சிக்கிட்டு எல்லாம் சூரம் சம்ஹாரத்தன்னைக்கு விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. சரி நம்ம அப்புறமா அடுத்து வர்ற வாரங்கள் மாதங்கள் எல்லாம் விரதம் இருந்துட்டு சஷ்டி அப்போது சூரசம்ஹாரத்தன்னைக்கு அடுத்த வருஷம் விரதம் இருந்துக்கலான்னு ஒரு மனசாக ஒரு நிலைப்படுத்தி மனசை ஆறுதல் பண்ணிக்கிட்டேன். ஆனால் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? பத்தியம் இருந்த மாதிரி இருந்து இப்படி முருகா சோதிச்சிட்டியப்பா அப்படின்னு இருந்தது. அன்றைக்கி அப்புறம் சாயங்காலம் நானும் என் தங்கச்சியும் வாக்கிங் போயிட்டோம். ஒரு 3000 ஸ்டெப் தான் போயிருப்போம், அதுக்கு மேலே போகலை. இப்படியே போகுது வாக்கிங்கும் டயட்டும் மந்தாரமாக. நீங்கள் யாராவது டயட் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம உடம்பு நமக்கு தான் தெரியும். வெயிட் குறைச்சா தான் நல்லாயிருக்கும்னு நினச்சா குறைச்சி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அன்றைக்கி நைட்டு டின்னருக்கு நான் வந்து எனக்கு தோசை ஊற்றி வெண்டைக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன். பசங்களுக்கெல்லாம் வெங்காய சட்னி அரைச்சி தோசை ஊற்றி கொடுக்கணும். இப்படி தான் அந்த தீபாவளிக்கு அடுத்த நாட்கள் போச்சு. அதுவும் வியாழக்கிழமை வரைக்கும் இருக்கிற நாட்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த புடவையும் ஓரடிச்சு வச்சுட்டேன். அதோட டே முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது டின்னர். எனக்கு வெண்டைக்காய் குழம்போட வச்சு சாப்பிடவும் நல்லா இருந்தது. ஆனால் மில்லட் அரிசியை 2 நாள் அவ்வளோதான் வச்சுக்கணும். அதுக்கு மேலே வச்சாலும் புளிப்பு தட்டிடும், ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. ஆனால் நான் ஒரு குட்டி சம்படம் நிறையா வச்சுருக்கேன். அது எத்தனை நாளைக்கு போகுது அப்படின்றது தெரியல. டயட் இருக்கிற வரைக்கும் போகட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். புளிச்சாலும் புளிக்காட்டியும் சைடிஸ் இருந்தாலும் இல்லாட்டியும் நான் சாப்பிட்டுக்குவேன். அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதையும் ஷேர் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், இல்லாட்டி உங்களுக்கு எது தோதோ உங்கள் உடம்புக்கு எது தோதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுங்கள். யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது இல்லைங்களா? என்னைய மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கன்னு சும்மா நான் சொல்கிறேன். நான் இப்படி தான் செய்கிறேன் அப்படின்றத மட்டும் சொல்கிறேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ முழுசாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.